வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது கேரள மாநிலம் குமுளியில் இருக்கும் தேக்கடி நீர்த்தேக்கமாகும். இந்த நீர்த்தேக்கம், இந்த இயற்கை வளம் மிகவும் சிறப்பாகவும் அற்புதமாகவும் இருக்கும். இது ஒரு கண்ணுக்கு விருந்தாக இருக்கும். க உங்கள் கண்களால் இந்த இயற்கையை பார்த்து ரசித்து கொண்டே நான் உங்கள் செவிகளுக்கு தரும் விருந்தை ருசியுங்கள். ஒரே கல்லில் ரெண்டு மாங்காய். அது எப்படின்னா, உங்கள் கண்கள் இந்த இயற்கையை ரசித்து கொண்டே இருக்கட்டும். இந்த தருணத்திலே நான் உங்களுக்கு உங்கள் செவிகளுக்கு ஒரு விருந்து வைக்கின்றேன். அப்படி என்ன விருந்து அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னாக்கா, இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது தண்ணீர். தண்ணீருக்கு ஒரு பொதுவாக பொதுவான குணம் ஒன்று இருக்குது. அது என்ன குணம்னு சொன்னால், ஆயிரத்தில் ஒருவன் அப்படிங்கிற படத்தில் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் சொல்லியிருப்பார்கள். எப்படி சொல்லியிருப்பார்னாக்கா, அந்த நாட்டில் அந்த படத்தில் அந்த நாட்டோட சர்வாதிகாரியை எதிர்க்கிற ஒரு போர்க்குணம் படைத்தவர்கள் அடிபட்டு போய் எம்ஜிஆர் கிட்ட வந்திருப்பார்கள். எம்ஜிஆர் அதில் மருத்துவர். அவங்க வந்து அரசாங்கத்தை எதிர்த்து போராடக்கூடியவர்கள் அப்படிங்கிறதுனால மருத்துவம் கொடுப்பாரோ கொடுக்க மாட்டாரோன்னு அவங்கெல்லாம் சந்தேகிக்கிறாங்க. அப்போ அவங்க அது சந்தேகத்தை எம்ஜிஆர் கிட்ட சொல்லவும் செய்கிறாங்க. அதுக்கு எம்ஜிஆர் என்ன சொல்லுவார் தெரியுங்களா? யாருடைய தாகமானாலும் அதை தீர்த்து வைப்பது தண்ணீரின் தன்மை, அதுபோலதான் வைத்தியமும். எவருடைய வைத்திய எவருடைய நோயாக இருந்தாலும் அது எப்படிப்பட்ட நோய், எப்படி வந்தது, அதை எப்படி சீர் செய்ய வேண்டும் என்பதை மட்டுமே ஒரு வைத்தியன் பார்க்க வேண்டுமே தவிர, நோயென்று வந்தவர்கள் யார், எப்படிப்பட்டவர்கள், அவருடைய பின்புலம் என்ன என்பதையெல்லாம் பார்க்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவார். அதாவது தண்ணீர் எப்படி அனைவருக்கும் பொதுவான ஒரு விஷயமோ அதே போல்தான் வைத்தியமும் இருக்க வேண்டும். தண்ணீரை போன்றதுதான் வைத்தியமும் அப்படிங்கிறது தான் அவர் அதில் சொல்லியிருப்பார். அது மட்டும் இல்லை, இன்னைக்கு வைத்தியத்தை எந்த அளவுக்கு வியாபாரமாக்கிட்டாங்க அப்படிங்கிறது நாம் அனைவரும் கண்கூடாக பார்த்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு விஷயம். வைத்தியத்தை தரம் பிடிச்சு வியாபாரம் தரம் பிரித்து வியாபாரம் பண்ணுறாங்க. இது எத்தனை ஒரு இழிவான ஒரு செயலாக இருக்குது பார்த்தீங்களா? எப்படி அனைத்து மக்களுக்கும் தண்ணீர் தாராளமாக கிடைக்கின்றதோ அதுபோலதான் வைத்தியமும் அனைவருக்கும் தாராளமாக கிடைக்க வேண்டும். இதைத்தான் நடிகர் விஜய் கூட சமீபத்தில் ஒரு படத்தில் சொல்லியிருப்பார். அவரை பேட்டி எடுக்கிற மாதிரி ஒரு காட்சி வரும். அந்த காட்சியில் அவரை பேட்டி அவர் கேள்வி கேட்பாங்க, உங்களுடைய லட்சியம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அதுக்கு அவர் சொல்லுவார், அனைவருக்கும் இலவச மருத்துவம் கிடைக்கணும், அதாவது தரமான மருத்துவம் அனைவருக்கும் இலவசம், இதுதான் இந்த நாட்டுக்கு தேவை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பார். உண்மை அதுதான். தரமான மருத்துவம் அனைவருக்கும் கிடைக்கணும். பணம் வைத்திருப்பவர்கள் என்ற பாகுபாடு பார்த்து வைத்தியம் கொடுக்கப்பட்டால் அது தவறான ஒரு செயல்.
அதனால்தான் இது இந்த காலத்தில் நடக்குமா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேள்வி கேட்பாங்க. நான் வந்து என்னுடைய வாழ்க்கையில் சின்ன வயசில் சந்தித்த ஒரு சம்பவத்தை இப்போ நான் சொல்கிறேன். அது எத்தனை ஒரு உயர்வான நிகழ்வு என்பதை நீங்கள் தெரிந்து கொள்வீர்கள். அப்படி என்ன சம்பவம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, எனக்கு இப்போ வந்து அறுபது வயசு ஆகுது. எனக்கு பத்து வயசு இருக்கும்போது என் ஊர் திண்டிவனம். நான் பிறந்து வளர்ந்ததெல்லாம் அங்கே தான். அங்கே கிருமா கிருஷ்ணாச்சாரி அப்படிங்கிற ஒரு வைத்தியர் இருந்தார். அவர்கிட்ட எல்லா நோயாளிகளும் வருவாங்க. அவர் என்ன பண்ணுவார்னாக்கா, வசதியானவர்கள்கிட்ட கட்டணம் வசூல் பண்ணிக்குவார், வசதி இல்லாதவர்களுக்கு இலவசமாக மருத்துவம் பார்ப்பார். அவருடைய குணாதிசயம் அது. நான் பத்து வயசில் இருக்கும்போது அந்த மருத்துவமனைக்கு போயிருக்கிறேன். எனக்கு இல்லை, என் தந்தைக்கு உடல் சரியில்லைன்னு அவங்ககிட்ட அங்கே போயிருக்கிறோம். அங்கே என்னுடைய தந்தைக்கு அவர் மருத்துவத்தை பார்த்துட்டு எங்களை வெளியில் அனுப்புகிறாரு. வெளியில் அனுப்பிச்சிட்டு அவரும் கூடவே வெளியில் வர்றார். வெளியில் வந்தால் அந்த இடத்துல ஒரு பத்து வயசு பையனில் ஒரு ஏழு எட்டு வயசு பையன் இருப்பான். அந்த பையனுக்கு உடல் நிலை சரியில்லை, உட்கார வச்சுருக்காங்க. அவங்க அப்பாவும் அம்மாவும் கூட நிற்கிறாங்க. இவர் வந்தவர் என்ன ஆச்சு குழந்தைக்குன்னு கேட்குறாரு. நேற்று ராத்திரியிலேருந்தே சரியான ஜுரங்க, காய்ச்சல் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்கிறாங்க. அப்படியா, சரி வாங்க பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு உடம்பு கொதிக்குது அந்த குழந்தைக்கு, அனல் அடிக்குது, அவ்வளோ சூடு அந்த உடம்புல. அதையெல்லாம் பொருட்படுத்தாமல் அந்த வைத்தியர் என்ன பண்ண தெரியுங்களா, அந்த குழந்தையை தூக்கினார். தூக்கிக்கிட்டு ரூம் உள்ள கொண்டு போயிட்டு அந்த குழந்தைய தன் மடியில் வச்சுக்கிட்டு அதன் தலையை கோதி விட்டு, கவலைப்படாத, உன்னுடைய இந்த நோய் சரியாயிடும், தைரியமாயிரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சாக்லேட் எடுத்து கையில் கொடுக்குறாரு. கையில் கொடுத்துட்டு, இந்த சாக்லேட்டை நீ எப்போ தெரியுமா சாப்பிட்ணும், நான் வந்து சில பவுடரை கொடுப்பேன், அம்மா அதை வந்து தேனில் குழைச்சி கொடுப்பாங்க, அதை சாப்பிட்டதுக்கு அப்புறம்தான் உன் உடம்பு சரியாகும், உடம்பு சரியானதுக்கு அப்புறம் தான் நீ இந்த சாக்லேட்டை சாப்பிட்ணும் அப்படின்னு சொல்கிறாரு. அந்த குழந்தையும் சரின்னு சொல்லிட்டு தலையாட்டுது. அப்புறம் அந்த அம்மா கிட்ட என்ன பண்ணுறாரு, சில பவுடர் கலந்த பா பா இதெல்லாம் கொடுக்குறாரு. கொடுத்துட்டு ஒரு தேன் பாட்டிலையும் கொடுக்குறாரு. கொடுத்து இந்த பவுடரில் இந்த தேனை கலந்து இந்த குழந்தைக்கு மூணு வேளையும் கொடுங்க, சரியாயிடும் அப்படின்னு சொல்கிறாரு. அவங்களும் சரின்றாங்க. சொல்லிட்டு அம்மா நீங்கள் என்ன ஊருன்னு கேட்குறாரு. அவங்க பக்கத்தில் இருக்க நுளம்பூர் அப்படின்றாங்க. திண்டிவனத்துலேருந்து நுளம்பூர் ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் இருக்கும். அந்த ஊருக்கு எப்படி இப்போ போவீங்க, எப்படி நீங்கள் வந்தீங்க அப்படின்னு கேட்கும்போது அவங்க சொல்கிறாங்க, நாங்கள் வந்து இங்கே நெல் மூட்டை ஏற்றிக்கிட்டு வந்த ஒரு மாட்டு வண்டியில் கிளம்பி இங்கே வந்துட்டோம் அப்படின்னு சொன்னாங்க. இப்போ திரும்பி போகிறதுக்கு ஏதாவது ஒரு வழி பார்க்கணும் அப்படின்றாங்க. அப்போ என்ன சொல்கிறது, இந்த குழந்தைக்கு ஜுரம் அதிகமாக இருக்குது, ஆனால் இன்றைக்கி ஒரு நாள் இந்த மருத்துவமனையிலே நீங்கள் தங்கிக்கிங்க, தங்கிக்கிட்டு இது ஜுரம் முடிஞ்சதுக்கப்புறம் இந்த குழந்தையை தூக்கிக்கிட்டு நீங்கள் உங்கள் ஊருக்கு போகலாம் அப்படின்னு சொல்கிறார். இதை கேட்ட உடனே அங்கே இருக்கிறவங்க அத்தனை பேரும் அவ்வளோ சந்தோஷப்படுறாங்க. அந்த மருத்துவரை அப்படி வாழ்த்துறாங்க. இப்போ புரிஞ்சிட்டிங்களா, ஒரு நல்லவர்களுக்கு நல்லது செய்பவர்களுக்கு இந்த உலகத்தில் உள்ள அனைத்து மக்களுமே ஆதரவாக இருப்பார்கள். அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. அப்படி ஒரு சிறப்பான ஒரு மருத்துவரை நான் சிறு வயதிலே கண்டேன். ஆனால் இன்றைய நிலைமையில் இப்படி ஒரு வைத்தியரை எங்கே தேடினாலும் கிடைக்க மாட்டேன்றாங்க. எல்லோருமே வந்து வைத்தியத்தை வியாபாரமாக்கிட்டாங்க. அதனால் இது போன்ற மருத்துவர்கள் நம் தமிழகத்திற்கு அதிகமாக தேவை. தமிழகத்தில் மட்டும் இல்லை, உலகம் முழுக்க அனைத்து இடங்களிலும் இது போன்ற மருத்துவர்கள் தான் இருக்க வேண்டும். இவர்கள் சிறப்பான முறையிலே வைத்தியத்தை மக்களுக்கு கொடுக்க வேண்டும். தரமான வைத்தியமாக இருக்க வேண்டும். எந்த நோயாக இருந்தாலும் அதை தீர்த்து வைக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். எல்லா அரசு மருத்துவனையும் இப்போ தான் நாங்கள் இலவசமாக மருத்துவம் செய்கிறோம் அப்படின்னு சொல்லுவாங்க. என்ன மருத்துவம் செய்கிறீங்க? முதல்வர் காப்பீட்டு திட்டம் அப்படிங்கிற அந்த அட்டை வச்சிருக்கிறியா? இல்லை பிரதமர் காப்பீட்டு திட்டம் அப்படிங்கிற அந்த அட்டை வச்சிருக்கிறியா? அந்த அட்டை வச்சிருந்தா உனக்கு இலவச மருத்துவம். அது கூட எப்படி அந்த அட்டை போயிட்டு பாஸ் ஆகி வரணும், அப்புறம் தான் உங்களுக்கு அந்த மருத்துவத்தை பார்ப்பேன் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி கண்டிஷன்ஸ் எதுவுமே இருக்கக்கூடாது. வைத்தியம் கொடுக்கும்பொழுது வந்திருப்பவர்கள் வசதியானவர்களா ஏழ்மையானவர்களா என்பதை மட்டும் பார்க்க வேண்டும். அவர்கள் ஏழ்மையானவர்கள் என்ற தகுதி ஒன்று மட்டும் இருந்துவிட்டால் போதும், அவர்களுக்கு முழுமையான இலவசத்தை இலவசமாக வழங்க வேண்டும். முழுமையான மருத்துவத்தை இலவசமாக வழங்க வேண்டும் என்ற ஒரு சட்டத்தை கொண்டு வந்து அதை அமுல்படுத்தி மக்களை நோயிலிருந்து மீட்க வேண்டும். எப்படிப்பட்ட நோயாக இருந்தாலும் சரி, அது யாருக்காக இருந்தாலும் சரி, அதை உடனடியாக நிவர்த்தி செய்து அவர்களை சந்தோஷப்படுத்த வேண்டும். இதுதான் அனைத்து அரசாங்கத்தின் கடமையாக இருக்கும். இதனால் தான் சொல்கிறேன், தண்ணீர் என்பது எப்படிப்பட்ட ஒரு விஷயம். யாருடைய தாகமானாலும் அதை தீர்த்து வைப்பது தண்ணீரின் தன்மை, அதன் குணம். அதுபோலவே எப்படிப்பட்ட நோயானாலும் அதை தீர்த்து வைப்பது மருத்துவத்தின் குணம். அந்த மருத்துவத்தை வியாபாரமாக்கி விடாதீர்கள். அனைவருக்கும் இலவசமாக அந்த மருத்துவம் கிடைக்க அனைவரும் முயற்சி செய்ய வேண்டும். மருத்துவர்கள் மட்டுமில்லை, அரசாங்கமும் இதுக்கு முயற்சி எடுக்கணும். முயற்சி எடுத்து இந்த காப்பீட்டு கட்டண அட்டையெல்லாம் வேணும் அப்படிங்கிற கண்டிஷன்ஸ்லாம் போடாமல் எந்த ஊர்லேருந்து யார் வந்தாலும் சரி, எந்த நோயாக வந்தாலும் சரி, அவர்களுக்கு தரமான மருத்துவத்தை கொடுக்க வேண்டும். சும்மா சாதாரணமாக தா ஆ அப்படின்னு போட்ட மாத்திரைகளை மட்டும் கொடுத்துட்டா போதாது. அந்த நோய் எப்படிப்பட்ட நோய், அது எப்படி செயல்படுத்த சரி பண்ண வேண்டும் என்பதையும் சரி பண்ண அவர்கள் வைத்தியர்கள் கண்டுபிடித்து ஒழுங்கான முறையிலே தீர்க்கமாக அதை செய்து அவர்களை நோயிலிருந்து காப்பாற்ற வேண்டும். மக்களை நோயிலிருந்து காப்பாற்ற வேண்டியது அரசாங்கத்தின் கடமையும் ஆகும், வைத்தியர்களின் கடமையாகும். தண்ணியைப் போல் வைத்தியமும் அனைவருக்கும் இலவசமாகவும் தரமாகவும் கிடைக்க வேண்டும் என்பதை அனைவரும் உறுதி செய்ய வேண்டும். இது ஒரு அற்புதமான செய்தி என்று நான் நினைக்கின்றேன். நீங்கள் என்ன நினைக்கின்றீர்களோ தெரியவில்லை. கண்களால் இந்த இயற்கை காட்சியை ரசித்துக் கொண்டிருந்த உங்களுக்கு செவிகளுக்கு இந்த விருந்தை படைத்திருக்கிறேன். இதை நீங்கள் முழுமையாக தெரிந்து கொண்டு இதை நீங்கள் சிறப்பிக்க வேண்டும் என்றும் இந்த வீடியோவை முழுமையாக பார்த்ததுக்கு நன்றியையும் உங்களுக்கு கூறிக்கொள்கிறேன். ஏன்னா இப்படிப்பட்ட வீடியோவை பார்க்கும்போது இப்படிப்பட்ட செய்திகளையும் நீங்கள் தெரிந்து கொண்டீர்களே என்ற சந்தோஷத்திலே இந்த நிகழ்வை இதோடு நான் நிறைவு செய்து உங்களிடமிருந்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.